ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கப் கேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் ஹாப்பியாக சாப்பிட்ருவாங்க. அதுவும் ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே ஒரு ஹெல்த்தியான, அது வெள்ளைச்சோள மாவை வச்சு கப் கேக் பண்ணலாமா? இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த கப் கேக் எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளேயே பார்த்துடலாமா?
கடையில் வந்துட்டு வெள்ளைச்சோள மாவுன்னே கிடைக்கும், அது வாங்கிக்கோங்க. வெள்ளைச்சோள மாவில் வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கையெடு லட்டு, கையெடு லட்டு.
நான் போடுறேன். எனக்கு சான்ஸு மிக்ஸ் பண்ணுமா?
1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் போடுற சொல்லு.
ஃபஸ்ட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பால் வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் மிக்ஸ் பண்ணுறேன்.
மெதுவாக ஸ்லோலி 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 நல்லா இந்த அளவுக்கு பேட்டர் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாட்டு சக்கரைலாம் நல்லா கரையணும். பவுலில் நீங்கள் பட்டர் இல்லை நெய் எதுனாலும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் எந்த பவுல் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச பேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஆட் பண்ணாதீங்க, முக்கால்வாசி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு உள்ளே நான் டார்க் சாக்லேட் வச்சுக்கிறேன். வீட்டில் ஏதாச்சும் நட்ஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணி மேலே கார்னிக்ஸ் போட்டுக்கோங்க, பார்க்க அழகாக இருக்கும். இருக்க இட்லி பாத்திரத்தை ஏதாச்சும் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்டீமர் இருந்தாலும் புட்டை வைக்கிற அந்த மாதிரி இருக்குல்ல, அது கூட எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா பேட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்துட்டு ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. தண்ணி காஞ்சோடனே அதுக்கப்புறம் வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். டைம் செட் பண்ணி வச்சுக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஸ்மெல் சூப்பரா இருக்கு.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கேக் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி. சந்திக்கலாம். பாய், thank you.